மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் அப்படின்னு யோவான் ஸ்நானகன் சொல்கிறான். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறான், ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். ஆபிரகாம் ஆபிரகாம் தான் எங்களுக்கு தகப்பன்னு நீங்கள் சொல்ல நினையாதிருங்க. ஏன்னா தேவன் இந்த கல்லுனால கூட ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராக இருக்கிறார் அப்படிங்கிறார். இந்த வார்த்தையை எதுக்காக அவன் அப்படி சொல்கிறான் அப்படின்னா, கர்த்தர் வருகிறாராம், அதாவது மேசியா வருகிறாராம், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட போகிறாராம். அப்படி வருகிறவர் உங்களை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப் போகிறாராம். அதாவது மாம்சத்தின்படியாக இருக்கிற உங்களை ஆவிக்குரிய பிரகாரமாக தேவனுடைய பிள்ளையாக மாற்ற வருகிறாராம். அதனால் இனிமேலும் ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள் அப்படிங்கிறான். இந்த பூமியில் இனிமேல் யாரையும் பிதா அப்படின்னு சொல்லாதீங்க, தேவன் ஒருவரே உங்கள் பிதா அப்படிங்கிறார். அப்போ இப்படி மனம் திரும்புதலுக்கேற்ற நீங்கள் கனிகளை கொடுங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த ஞானஸ்தானம் நான் கொடுக்க வந்திருக்கிறேன், ஜலத்தினால நான் ஞானஸ்தானம் கொடுக்க வந்திருக்கிறேன். ஆனால் அப்படி மாம்சத்தில் வெளிப்படுகிற அந்த தேவன் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானம் கொடுப்பார். அதனால் இப்படி மனம் திரும்புதுங்க, தேவனுக்கென்று உங்களுடைய பாதைகளை செவ்வை பண்ணுங்க அப்படிங்கிறான். அப்போ அவங்க கேட்குறாங்க, அப்போ நாங்கள் மனம் திரும்பணும்னா நாங்கள் என்ன செய்யணும், எப்படி இருந்தால் நாங்கள் வந்து மனம் திரும்பிட்டோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அப்படின்னு யோவான் ஸ்நானகன்ட்ட கேட்கும்போது அவன் சொல்கிறான், அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மனம் திரும்புதல் கேட்ட கனினா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், இரண்டு அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்தை உடையவனும் அப்படியே செய்ய கடவன் அப்படிங்கிறான். ரெண்டு அங்கி இருக்கா, இல்லாதவங்களுக்கு கொடுங்க, ஆகாரத்தையும் அதே போல் செய்யுங்க. அடுத்து ஆயக்காரர்கள் வந்து கேட்குறாங்க, ஞானசானம் பெற வரும்போது ஞானசானம் பெறுகிறதுனா மனம் திரும்பினா தான் அந்த ஞானசானம். அப்போ மனம் திரும்புதல்னா எப்படிப்பட்ட மனம் திரும்புதல் வேணும் அப்படிங்கிறத அவன் கற்பிக்கான். அதாவது தேவனுடைய பிள்ளையா ஒருத்தன் ஆகணும் அப்படின்னு நினச்சா அவனுடைய மனம் திரும்புதல் எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட மனம் திரும்புதல் அவனுக்கு உண்டாகணும் அப்படிங்கிறதா இது சத்தியம். இப்போ அந்த ஆயக்காரர் கேட்கும்போது அவன் சொல்கிறான், உங்களுக்கு என்ன கட்டளையிட்டு இருக்கிறாங்களோ அதுக்கு அதிகமாக எதுவும் வாங்காதீங்க அப்படிங்கிறான். அடுத்து போர் சேவர் வந்து கேட்குறாங்க, ஐயா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் ஒருவனுக்கும் இடுக்கண் செய்யாமல் இருங்க, யாருக்கும் யார் மேலேயும் பொய்யா குற்றம் சாட்டாமல் இருங்க, உங்கள் சம்பளமே போதும்னு இருங்க. இந்த மனம் திரும்புதலோடு நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்க. அப்படி இருக்கும்போது அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் கொடுப்பார். இப்படி மனம் திரும்பாத அந்த வருகிற அந்த தேவனை மேசியாவை விசுவாசிக்காத ஜனங்கள் வெட்டுண்ட அக்னியிலே போடப்படும் அப்படிங்கிறான். இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேறு அருகே வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்ட அக்னியிலே போடப்படும். இப்படி கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்ட அக்னியிலே போடப்படும்.